முறை சிவனும் பார்வதியாரும் வலம் வந்து கொண்டிருந்தனர். அந்த வேளையில் பறவைகள் விலங்குகள் எல்லாம் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்கின்றன. மனிதனும் தனது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றான். அந்த நேரம் ஒரு கொக்கு மட்டும் ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது பார்வதியார் சிவனை நோக்கி கேட்கின்றார், ஏன் அந்த கொக்கு ஒற்றை காலில் நிற்கிறது என்று. உடனடியாக சிவன் கொக்கை நோக்கி கேட்கின்றார், ஏ கொக்கே, நீ ஏன் ஒற்றை காலில் நிற்கிறாய்? நீ சொர்க்கம் வருகின்றாயா என்று கேட்டார். கொக்கு பதிலளித்தது, சொர்க்கத்தில் ஐரை மீன் கிடைக்குமா? கிடைத்தால் நான் வருகிறேன் என்றது. உடனே சிவன் பதிலளித்தார், அங்கு கிடைக்காது. உடனே கொக்கு பதிலளித்தது, எனக்கு எங்கு ஐரை மீன் கிடைக்குமோ அதுவே எனது சொர்க்கம் என்று சொன்னது. அதே போன்றுதான் நமது வாழ்க்கையில் எங்கே நிம்மதி கிடைக்கின்றதோ அதுவே நமது சொர்க்கம் என்று சொல்லப்படுகின்றது.